என்ன ஜெமி, என்ன பிரியாணியா சாப்பிடுற?
பிரியாணி சாப்பிடல, நான் வந்து பருப்பு சாப்பிடுறேன்.
பருப்பு சாப்பாடு ஓவரா பில்டப் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்க.
ஆஹ் ஓர நீ பைபிள் படிச்சதே இல்லையா? தானியேலுக்கு பாரு, மரக்கறி பருப்பு எல்லாம் சாப்பிட்டுதான் அவரு நல்ல பிரியாணி மட்டன் சிக்கன் சாப்பிட்டதை விட நல்லா பருப்பு சாப்பிட்டுதான் அவர் பயங்கர ஸ்ட்ரென்த்தா இருந்திருக்காரு. ஆனா நான் பருப்பு தான் சாப்பிடுறேன்.
சரி சரி, பருப்பு சாப்பிட்டாலும் சரி, பிரியாணி சாப்பிட்டாலும் சரி, இது வந்து நீ உடம்புக்கு வந்து உனக்கு நீ வந்து சாப்பாடு கொடுக்குற. ஆனா வந்து நம்ம ஆவிக்கும் சாப்பாடு கொடுக்கணும், அது தெரியுமா?
ஆவிக்கு எதுக்கு சாப்பாடு கொடுக்கணும்? அந்த டயட் பிளான்லாம் நான் கேட்டதே இல்லையே. எனக்கு அந்த டயட் சார்ட் கூட நான் இனிமே அதுலயும் ஃபாலோ பண்ணிடுவேன்.
ஆவிக்கும் நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து மனுஷங்க அப்படின்னா வெறும் நம்ம நம்ம பாக்குற உடம்பு மட்டும் மனுஷங்க கிடையாது. நம்ம உடம்பு இருக்கு, சரீரம் இருக்கு, ஆவி இருக்கு, ஆத்துமா இருக்கு.
அது எனக்கு தெரியும்.
அப்ப அந்த ஆவிக்கு நீ வந்து சாப்பாடு கொடுக்கணும். அதுதான் வந்து ஜெபம், பைபிள் வாசிக்கிறது.
அதான் சொல்றேன்ல என்ன. ஓ அப்படி, அது சாப்பாடு இல்லையா? Okay okay.
உம்
Ah Praise Lord brothers sisters.
Praise Lord brothers and sisters. இப்போ நம்ம ஒரு சின்ன வந்து ஒரு லைட்டா ஒரு சின்ன ஸ்கிட் மாதிரி பார்த்தோம். ஆஹ் எப்படி வந்து நம்ம வந்து சாப்பாடு நம்ம வந்து சாப்பிடுறோம், பூமிக்குரிய ஆகாரம் வந்து எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வந்து மூணு நேரமும் ஆவிக்குரிய ஆகாரமும் எடுத்துக்கொள்ளணும்.
ஆவிக்குரிய ஆகாரம். இப்ப நம்ம பார்த்தோம் ஆவிக்குரிய ஆகாரம்லாம் என்ன என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். எப்படி நம்ம பூமிக்குரிய ஆகாரம்லாம் எப்படி நம்ம வந்து காலையில, மத்தியானம், நைட் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், ஆஹ் டின்னர் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிச்சிருக்கோமோ அதே மாதிரியே நம்ம வந்து ஆஹ் ஆவிக்குரிய ஆகாரங்களும் நிறைய இருக்கு. என்னன்னா வேத வாசிப்பு இருக்கு, வேத தியானம் இருக்கு, பாடல் இருக்கு, prayer பண்றது இருக்கு, சத்தியத்தை கேட்கிற விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே வந்து ஆவிக்குரிய வந்து உணவுகள் தான். நம்ம வந்து பிரிச்சுக்க கூட சேர்க்கலாம். எப்படி நம்ம வந்து மூணு நேரமும் ஒரே சாப்பாடே நம்ம சாப்பிட மாட்டோம்.
உம்
நம்ம பூமியில நம்ம மாம்சத்துல இதெல்லாம் இருக்கும்போது நம்ம மூணு நேரமும் ஒரே சாப்பாடே ஒரே இதே எல்லா நாளும் நம்ம இது பண்ண மாட்டோம். ஆனா நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுப்போம். அது அதனாலதான் பிரிச்சிருக்கோம் பிரேக்ஃபாஸ்ட். அப்ப பிரேக்ஃபாஸ்ட்னா காலையில நல்லா prayer பண்ணுங்க. இப்ப லஞ்ச் டைம்ல ஆண்டவருடைய வசனத்தை படிக்கிறது, அப்புறம் நைட்னா ஆண்டவரை துதிக்கிறது, இந்த மாதிரி உங்களுக்கு ஆண்டவருடைய சத்தியங்கள் யூடியூப்ல கேட்கறது. இப்ப யூடியூப்ல JasJemi சேனல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதுவே வந்து தினமும் நமக்கு வந்து ஒரு ஆவிக்குரிய ஆகாரம் மாதிரி தான்.
உம் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நீங்க வந்து ஒரு பிளேட் சாப்பாடு மாதிரி, ஆவிக்குரிய சாப்பாடு மாதிரி நீங்க நினைச்சுக்கணும்.
உம்
அப்படிதான் நாங்க வந்து உங்களுக்கு வந்து பரிமாறுறோம். நாங்க வந்து உங்களுக்கு ஆவிக்குரிய உணவு வந்து நாங்க கொடுக்குறோம்.
உம்
அப்ப நீங்க வந்து ஒவ்வொரு நாளுமே நீங்க ஆவியில நீங்க வளரணும்.
வளரணும் அப்படின்னா இந்த சாப்பாடை நீங்க உட்கொள்ளணும்.
உட்கொள்ளணும். சாப்பாடு நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி வேத வாசிப்பு, வேத தியானிப்பு எடுத்துக்கலாம், பை பாடல் கேட்கறது எடுத்துக்கலாம், பாடல் பாடுறது எடுத்துக்கலாம், ஜெபம் பண்றது எடுத்துக்கலாம், நம்ம நடந்துட்டே ஜெபம் பண்ணலாம், டிராவல் பண்ணும்போது ஜெபம் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாமே வந்து நம்மளுடைய ஆவிக்குரிய ஆஹ்
இடையில இடையில ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இடையில இடையில சின்ன சின்னதா ஆண்டவருடைய பாடல் கேட்கறது, நடந்துட்டே ஜெபிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஆவிக்குரிய ஆகாரங்கள் நீங்க வந்து நிறைய எடுத்துக்கலாம்.
உம் ஜெபிக்கிறது.
இந்த ஊழியத்து ஆரம்பத்துல வந்தப்ப ஆண்டவர் வந்து ஆஹ் எனக்கு வந்து ஒரு சொப்பனம் கொடுத்தாரு. அதுவும் இந்த வீடியோஸ்க்கும் நான் ஒரு ரிலேட் பண்ணேன்.
ம்.
இப்பதான் எனக்கே கொஞ்ச நாள் முன்னாடி தான் எனக்கு புரிஞ்சு. அப்ப எப்படி கொடுத்தாரு அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு பாலடைஞ்ச ஒரு மண்டபம் மாதிரி இருக்கு, ஒரு பெரிய வீடு. அப்ப அந்த வீட்டுல வந்து ஒவ்வொரு கப்பா அந்த பா பாலடைஞ்ச மண்டபம் இருக்கு. அந்த அந்த வீட்டை கழுவணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கப்பா நான் மோந்து ஊத்துறேன். ஒவ்வொரு கப்பா ஊத்த ஊத்த அந்த வீடு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த அழுக்கெல்லாம் மாறி கொஞ்சம் கொஞ்சமா அழகா மாறுது, ரொம்ப கலர்ஃபுல்லா மாறுது. அப்ப வந்து இதுதான் வந்து அந்த தீம். ஆனா அப்ப வந்து எனக்கு புரியல. இப்பதான் கொஞ்ச நாள் முன்னாடிதான் ஆண்டவர் வந்து இது வெளிப்படுத்தினாரு. நாங்க அந்த நான் ஊத்துன அன்னைக்கு ஊத்துன ஒவ்வொரு கப்புமே நாங்க இப்ப போடுற ஒவ்வொரு வீடியோஸ், அந்த வீடியோஸ் வந்து நீங்க பார்த்து அதை ஆகாரமா சாப்பிட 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 எப்படி அன்னைக்கு அந்த பாலடைஞ்சு அந்த ஒரு வீடு வந்து அவ்வளோ அழகான ஒரு மாளிகையா மாறுதோ, நீங்க சாப்பிடுற இது இந்த ஒவ்வொரு வீடியோமே ஒரு ஆவிக்குரிய ஆகாரம்.
ம். ம். அரண்மனை. ம். ம்.
இதை சாப்பிட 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 உங்க ஆவியில வந்து நீங்க அப்படியே பயங்கரமா நீங்க வளர்ச்சி அடைஞ்சிருவீங்க.
அது மாதிரி நம்ம அனுதினமும் வேத வாசிப்பு, பாடல் கேட்கறது எல்லாமே நம்மளுடைய ஆவிக்குரிய ஆகாரம் தான்.
உம்
நம்ம சாப்பாடு அப்படின்னா இட்லி தோசை மட்டும் சாப்பிட மாட்டோம்.
உம்
குழம்பு ஊத்துவோம், நமக்கு அதுக்கு ஒரு சட்னி வைப்போம், இட்லி பொடி எடுத்துப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சாதம் எடுத்துட்டாலும் கூட்டு வைப்போம், ஆஹ் நீ சிக்கன் இந்த மாதிரி எதை எடுத்தாலும் பொறி பொரிக்கிறது வைப்போம், மீன், இந்த மாதிரி நிறைய ஒரே சிங்கிள் டிஷ்ஷோடய நம்ம இருக்க மாட்டோம்.
உம்
ஸோ சைட்ல நிறைய வைப்போம். அந்த மாதிரி தான் நம்ம பைபிள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ ஆண்டவருடைய காரியத்துல ஆவிக்குரிய இதுலயும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆவிக்குரிய ஆகாரத்தை பத்தி உங்களுக்கு தெரியலன்னா இப்ப உங்களுக்கு ஒரு ஓரளவு வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்கோம்.
உம்
நம்ம எப்படி சரீரத்தை நம்ம எப்படி அனுதினமும் நம்ம வந்து ஆகாரத்தை கொடுத்து திருப்திப்படுத்துறோமோ அதே மாதிரி ஆவியும் இனி வரும் நாட்கள்ல வந்து ஆகாரத்தை கொடுத்து நீங்க திருப்திப்படுங்க, திருப்திப்படுத்துங்க. நிச்சயமா தேவன் வந்து இனி வரும் நாட்கள்ல உங்களை அபரிதமா ஆசீர்வதிப்பார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.